AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் mullivaikkal mutram 16ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வில் கலந்து கொண்டு இலங்கை போரில் உயிர் நீத்த தமிழ் உறவுகளுக்கு மலரஞ்சலி செலுத்துவதற்காக தற்போது thanjavur இல் இருக்கக்கூடிய mullivaikkal mutram பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார். நேரலை காட்சிகளாக தற்போது நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போது puratchithaai chinnamma அவர்கள் mullivaikkal mutram பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்கள்.
இலங்கையில் கடந்த 2009ஆம் ஆண்டு மே 17, 18, 19 ஆகிய 3 தினங்களில் முள்ளிவாய்க்கால் பகுதியில் சுமார் 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டனர். இவர்களின் நினைவாக thanjavur இல் உலக தமிழக பேரமைப்பு சார்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் இந்த 16ஆம் ஆண்டு அந்த நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சிக்காக aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் mullivaikkal mutram அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்திருக்கிறார். தற்பொழுது வந்திருக்கக்கூடிய aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் அங்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இலங்கையில் நிகழ்ந்த போரை நினைவுகூரும் வகையிலாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய போர் அந்த நினைவு அந்த அரங்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஈழத்தமிழர்கள் உயிரிழந்த அந்த காட்சியெல்லாம் இருக்கிறது. அந்த பகுதிக்கு வருகை தந்து உயிரிழந்த இலங்கை தமிழர்களுக்கு அந்த அஞ்சலி செலுத்தும் வகையிலாக அஞ்சலி பூக்களை தூவி மலரஞ்சலி செலுத்துவதற்காக தற்பொழுது வருகை தந்திருக்கிறார். தொடர்ச்சியாக மெழுகுவர்த்தி ஏந்தி அந்த அஞ்சலி அந்த ஈழத் தமிழர்கள் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் அந்த நிகழ்வானது நடைபெற உள்ளது. தற்பொழுது aiadmk பொதுச்செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் mullivaikkal mutram பகுதிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த மலரஞ்சலி செலுத்தி அந்த உயிரிழந்தவர்களுக்கு உயிர் நீத்தோருக்கு வீர வணக்கமும் அதே போன்று நினைவு அஞ்சலியும் செலுத்தி அந்த செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வானதை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக aiadmk பொதுச்செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் அந்த முள்ளிவாய்க்கால் நினைவு அஞ்சலியை நினைவூட்டும் வகையிலாக அந்த பகுதியில் நின்றபடி அந்த mullivaikkal mutram பகுதியில் நின்றபடி மெழுகுவர்த்தி ஏந்தி அந்த உயிரிழந்தவர்களுக்கு அந்த 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் பகுதியில் உயிரிழந்த 1.5 லட்சம் தமிழர்களுடைய அந்த உயிர்களுக்கு அந்த அஞ்சலி முற்றத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதியில் மெழுகுவர்த்தியை வைத்து புரட்சி aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் உயிரிழந்தவர்களுக்காக அந்த அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முள்ளிவாய்க்கால் 2009ஆம் ஆண்டு தனி ஈழம் கேட்டு போராடிய அந்த இலங்கை தமிழர்களை ஒட்டுமொத்தமாக முதுகில் குத்தியது போல மிகப்பெரிய ஒரு மோசடியாக செய்து ஒட்டுமொத்த இலங்கை அரசும் 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தது. இந்நிலையில்தான் ஏற்கனவே அந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது இலங்கைக்கு பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றினார். அதே போன்று அன்றைய இலங்கை அதிபர் ராஜபக்சேவை போர்க்குற்றவாளியாக ஐநா சபை அறிவிப்பதற்கு இந்தியா குரல் கொடுக்க வேண்டும் என தொடர்ந்து இலங்கை தமிழர்களுடைய அந்த ஈழத்தமிழர்களுக்கான தொடர்ந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி குரல் கொடுத்தாரோ அதே போன்றுதான் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய இந்த mullivaikkal mutram பகுதியில் நடைபெறக்கூடிய அந்த அஞ்சலி நிகழ்வில் aiadmk பொதுச்செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் நேரடியாக வந்து அந்த பகுதிக்கு அந்த ஈழத்தமிழர்கள் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையிலாக நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வும் நடைபெறும். தற்போது அந்த mullivaikkal mutram பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இலங்கை பகுதியில் நடைபெற்ற அந்த போரில் உயிரிழந்தவர்களுடைய அந்த போர் காட்சிகள் அந்த கற்சிலைகளாக வடிவமைக்கப்பட்டுள்ளதை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறார். அதனை அடுத்தாக அந்த பகுதியில் இலங்கை தமிழருக்காக போராடிய தமிழ் ஈழத் தலைவர்களின் புகைப்படங்கள், அதே போன்று தமிழ் அறிஞர்கள், இலக்கியவாதிகளுடைய புகைப்படங்கள் ஆகியவை எல்லாம் அமைந்திருக்கின்றன. அந்த கொடூரமான அந்த ஈழத்தமிழர்களுடைய அந்த போராட்டத்தின் பொழுது உயிரிழந்தவர்களுடைய அந்த கற்சிலைகள் அமைக்கப்பட்டதை பார்த்து மிகுந்த ஒரு கவலையோடு aiadmk பொதுச்செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த போர்க்காட்சிகள் அனைத்தும் மிகவும் சொல்லனா துயரத்தை ஆளாக்கும் வகையிலாக 1.5 லட்சம் தமிழர்களையும் ஒரே நேரத்தில் கொன்று குவித்த அந்த இலங்கை அரசுடைய அந்த கொடுங்கோல்தனத்தை வெளிப்படுத்தும் வகையிலாக தான் அந்த போர்க்காட்சிகள் அந்த கற்சிலைகளாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. அதை aiadmk பொதுச்செயலர் puratchithaai chinnamma அவர்கள் கண்ணீர் மல்க பார்த்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. ஏனென்றால் அந்த போரில் ஒவ்வொருவர்களும் அந்த அந்த முழுவதிலுமாக கம்பி வேலிகளில் உள்ளே அடைக்கப்பட்டு ஒட்டுமொத்த தமிழர்களையும் உள்ளே அடைத்து வைத்து குழந்தைகள், முதியவர்கள் என பாராமல் பெண்களையும் கொடூரமாக சுட்டு கொலை செய்த அந்த ஈழ அரசு அந்த ஈழத் தமிழர்களுடைய அந்த உயிரிழப்பு என்பது ஏற்க முடியாதது, என்னாலும் மறக்க இயலாத ஒன்றாக இருக்கிறது. மறக்க முடியாத ஒரு வடுவாக அமைந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையில்தான் அந்த உயிரிழந்த ஈழத்தமிழர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில்தான் aiadmk பொதுச்செயலர் puratchithaai chinnamma அவர்கள் அந்த thanjavur இல் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய mullivaikkal mutram பகுதியில் நேரடியாக மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்திவிட்டு அந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த போர்க்காட்சிகள் மற்றும் இலங்கை தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டது அந்த கற்சிலைகளை நேரடியாக பார்வையிட்டு இன்னும் சில நிமிடங்களில் அந்த thanjavur பகுதியில் நடைபெறக்கூடிய அந்த mullivaikkal mutram 16ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி நிகழ்வில் நேரடியாக கலந்து கொண்டு அங்கு சிறப்புரை அந்த உரையாற்றக்கூடிய ஒரு நிகழ்வையும் பார்க்க முடிகிறது. 16வது ஆண்டுகளாக 2009ஆம் ஆண்டு முதல் நடைபெற்ற அந்த கொடூரமான நிகழ்விலிருந்து இன்னும் ஒட்டுமொத்த உலகில் உள்ள எந்த தமிழர்களும் மீள முடியாத ஒரு சூழலில்தான் இருக்கக்கூடிய அந்த உயிரிழந்த உயிரிழந்த தமிழர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது என்பது தனது கடமை என்ற ஒரு நோக்கோடு aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் நேரடியாக அந்த thanjavur பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய mullivaikkal mutram பகுதிக்கு வருகை தந்து தற்போது அஞ்சலி செலுத்திவிட்டு நேரடியாக அந்த போர்க்காட்சிகள் சிலைகளை எல்லாம் நேரடியாக பார்த்துவிட்டு அடுத்ததாக அந்த பகுதியில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிக்கு நேரடியாக சென்றடைய உள்ளார் பூர்ணிமா.